ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு எப்பொழுது சென்றாலுமே நீங்க மாதத்துக்கு ஒரு முறை சென்றீங்க அப்படின்னா இதே இந்த ஒரு பொருளை கம்மியாகவும், அதே இது வருடத்துக்கு நான் ஒரு தடவை தான் செல்லுவேன், அதுவும் சிவராத்திரி அப்போ தான் நம்ம வந்து மகா சிவராத்திரி அப்பொழுது தான் நான் வந்து நம்மளோட குலதெய்வத்தை வந்து பார்க்கவே போவோம் நாங்கள் எங்கள் குடும்பத்தோட அப்படின்னு கூறுபவங்க இந்த ஒரு பொருளை மறக்காம நீங்க வந்து வாங்கி கொடுத்தே ஆகணும். அப்படி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்துல சுபிட்சம் ஏற்படுமா, நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொட்டுமா. அப்படி நீங்க ஒண்ணுமே குலதெய்வத்துக்கு வாங்கியே கொடுக்கல, ஒரு விளக்கம் மட்டும் ஏத்திட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அருள் வந்து உங்களுக்கு இருக்கும், என்னைக்கும் கைவிட மாட்டாரு. இருந்தாலும் உங்களை வந்து கஷ்டப்படுத்துவாரு. எந்த நீங்க வந்து அதே குலதெய்வம் மனது குளிர்ச்சி அடைகிற மாதிரி அவருக்கு பிடித்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அவர் கஷ்டமும் படுத்த மாட்டாரு, நமக்கு வேண்டியதை வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அதே இது நீ எந்த ஒரு செயலையுமே செய்யாம குலதெய்வத்தை பார்த்துட்டு மட்டும் வந்த, வெறுங்கையோட போய் பார்த்துட்டு வந்த அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு அது வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்காம். எனவே நீங்களும் தவறாம இந்த ஒரே ஒரு பொருளை டன், அதாவது ஒரு மூட்டையாவது நீங்க வந்து வாங்கி கொடுக்கணுங்க. அது என்ன பொருள்னு காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை காஞ்சி மகான் அவரது பக்தரிடம் கூறியிருக்கிறார். இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யறதுனால குலதெய்வத்தின் பார்வை நம் மீது படும், குலதெய்வம் மனமும் குளிர்ச்சி அடையும். முக்கியமா நமக்கு இருக்கும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவர் வந்து தீர்த்து வைப்பாருங்க. நம்மளோட குலதெய்வம் வந்து அரிசி இருக்கிறது அல்லவா, பச்சரிசியோ அல்லது நம்ம சாப்பிடக்கூடிய அரிசியோ, சாப்பிடக்கூடிய அரிசியாக இருந்தால் மிகவும் நல்லது. அந்த அரிசியை ஒரு பத்து கிலோ பையோ அல்லது பதினஞ்சு கிலோ பையோ நம்ம வாங்கிட்டு போய் நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு நம்ம வந்து தானமாக கொடுக்கணுமா. அந்த நம்ம வாங்கி கொடுத்த அந்த அரிசியை வச்சு அவங்க பொங்கல் செய்தாலும் பரவாயில்ல, அல்லது சாப்பாடு போட்டு அங்கே வருவ பக்தர்களுக்கு கொடுத்தாலும் அவர் வந்து அவங்களோட விஷயம் இருந்தாலும் நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு இதை உங்க காசு போட்டு இதை கொண்டு போய் நீங்கள் சேர்த்தாலே போதுங்க. இதனால மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு வந்து நன்மையா வந்து நடக்குமா. அதே இது நீங்க மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதம் ஒரு முறை நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா நீங்க பொங்க வைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு ரெண்டு கிலோவோ ஒரு கிலோவோ நீங்க பச்சரிசியோ அல்லது சாப்பிடக்கூடிய அரிசியோ அதை வாங்கிட்டு போய் நீங்க குலதெய்வம் கோயில்ல கொடுத்தா கூட போதுங்க. முடிந்த அளவு குலதெய்வத்துக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதையும் நீங்க கூட சேர்த்து ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவழித்து குலதெய்வத்துக்கு நீங்க இதை மட்டும் பண்ணி பாருங்க. கட்டாயமாக உங்களுக்கு நல்லது வந்து கண்டிப்பா நடக்குமா. உங்க குடும்பத்துல சுபிட்சம் ஏற்படும். எவ்வளவு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தீராத பிரச்சனையும் தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே இது நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு அன்னதானத்தை நீங்க போட்டீங்க அப்படின்னா அதை விட உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மை வந்து எதுவுமே கிடையாதுங்க. இதை நீங்க வருடத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, குலதெய்வம் உங்க கூடவே இருக்கும், உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே வராதான். எனவே தவறாம இதை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க, உங்களுக்கு வெற்றியானது வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.